Puthiya Boomi நண்பர்களே வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பாபு காணொலி பழிக்கு பழி. இந்த வார்த்தை கேள்விப்பட்டிருப்போம், இல்ல சினிமாவில் பார்த்திருப்போம். ஆனா பாருங்க, ஒரிஜினல் பழிக்கு பழினா என்னன்றத இன்னைக்கு தான் ஒரு கூட்டம் தெரிஞ்சுட்டு இருக்கும். என்னங்க ஆரம்பத்திலே சின்ன பிள்ளைத்தனமா இருக்குன்னு வடிவேலு சொல்ற மாதிரி பழிக்கு பழி வாங்க அதை பத்தி பேசுங்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். இந்த பழிக்கு பழியே சின்ன பிள்ளைத்தனமான பழிக்கு பழி கிடையாது. நியாயமான, நேர்மையான, நீதியான, தேவையான பழிக்கு பழி. அப்படி என்ன அவசியமான பழிக்கு பழின்னு நீங்க கேட்கறது புரியுது. அதைத்தான் பாருங்க இந்த காணொலிக்குள்ள ஒட்டு மொத்தமா பழிக்கு பழி சம்பந்தமானது பார்க்க போறோம். பொய் பேசுறதெல்லாம் பொய்யுங்க. வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டின்னு எங்களை சொல்றாங்க. ஆக்சுவலா ஒரிஜினலா வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி அவங்க தான். மேடை நாகரிகம் சுத்தமா கிடையாது. அரசு விழா மேடையில எப்படி பேசணும்னு தெரியல. ஒரு அரசு விழா மேடையை அரசியல் விழா மேடையாக மாற்றுவதுதான் உங்களுக்கு தெரிந்த நாகரிகமா? இது நாகரிகம் இல்லாத அநாகரிகமான பண்பாடற்ற செயல். இதெல்லாம் யாரை பார்த்து சொல்றாங்க, யாரை பார்த்து சொல்றாங்கன்றது முக்கியம் கிடையாது. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் யார் சொல்றாங்கன்றதுதான் முக்கியம். யார் சொல்றாங்க தெரியுங்களா? ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா? சாரி, உலக மகா உன்னதமான உத்தம தேசிய கட்சி இருக்கு இல்லைங்களா?
Parti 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 particularly B J P.
அந்த கட்சியை சேர்ந்த மிக முக்கியமான எம்எல்ஏ. நாடு முழுக்க பாருங்க, இந்த கட்சிக்கு எவ்வளவு எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்கன்றது பெரிய விஷயம் கிடையாது. ஆனா பாருங்க, இந்த எம்எல்ஏ இருப்பதிலேயே அதிகப்படியான எம்எல்ஏ, ஐஎஸ்ஓ பட்டம் பெற்ற எம்எல்ஏ. அந்த ஐஎஸ்ஓ சர்டிஃபைடு எம்எல்ஏ தான் பாருங்க இந்த மேடை நாகரிகம், அநாகரிகமான பேச்சு, அரசு விழா மேடையை அப்படியே அரசியல் விழாவாக மாத்தின விஷயத்தை குறித்து சொன்ன விஷயம்.
பொள்ளாச்சியிலே மாநில அரசு நிகழ்ச்சியிலே மாநிலத்தினுடைய முதலமைச்சர் திரு எம் கே ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு அரசாங்கத்தினுடைய பல்வேறு திட்டங்களை துவக்கி வைக்கின்ற அந்த நிகழ்ச்சியில் அவர் பேசுகின்ற பொழுது அது ஒரு அரசு நிகழ்ச்சியாக இல்லை. அரசு நிகழ்ச்சி என்பதால் சட்டமன்ற உறுப்பினர்களாக நாங்கள் அங்கு செல்கிறோம். அவங்க கட்சிக்காரங்க எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் இருந்து பேசுறதுங்கிறது ஒன்று. ஆனா ஒரு அரசாங்க நிகழ்ச்சிக்கு மரியாதை கொடுத்து அது பொதுமக்களோட நிகழ்ச்சி அப்படின்னு நாங்க எல்லாரும் போகும்போது அவர் அரசு மேடையை ஒரு அரசியல் மேடையாக மாற்றி ஒரு அரசியல் மேடையாக மாற்றி இன்று முதலமைச்சருடைய பேச்சு அநாகரிகமாக மாற்றி இருக்கிறார்.
தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை குறித்து தான் அவங்க பேசுறாங்க. அதாவது கோவை, திருப்பூர், நீலகிரி, ஈரோடு போன்ற மாவட்டங்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்கும் அந்த அரசு விழா மேடையை இவங்க கட்சி மீட்டிங் மாதிரி ஆக்கிட்டாங்க. உங்க கட்சி மேடைன்னா என்ன வேணா நீங்க பேசிக்கங்க, அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. ஆனா இது அரசு விழா மேடை, பொது விழா மேடை, நாங்க இருக்கிறோம், எங்க கட்சியை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க. அதுவும் பாருங்க, எம்எல்ஏ வாகி நானும் இருக்கிறேன். எங்களை மேடையில் அமர வைத்துக் கொண்டே இந்த மாதிரிலாம் பேசுறாருன்னு சொல்லும் போது அவர் என்ன பேசினார் அப்படின்றத எக்ஸ்பிரஷனோட நம்ம பார்ப்போம், ஃபேஸ் எக்ஸ்பிரஷனோட. இதற்கடுத்து ஒரு வார்த்தை சொன்னாங்க பாருங்க,
ஒரு அரசாங்கத்தினுடைய விழா அது. அரசாங்கத்தின் விழாவில் மாண்புமிகு பாரத பிரதமரை பற்றி குறை கூறியது, பாரதிய ஜனதா கட்சியை பற்றி கூறியது, இவை எல்லாமே அரசியல் நாகரிகத்திற்கு அப்பாற்பட்டதாக நாங்கள் பார்க்கிறோம்.
ஒரு அரசு விழா மேடையில் எங்கள் கட்சியை பற்றி குறை கூறுவது, பாரத பிரதமர் அவர்களை பற்றி குறை கூறுவதெல்லாம் அரசியல் நாகரீகத்துக்கு அப்பாற்பட்டது.
அரசியல் நாகரிகத்திற்கு அப்பாற்பட்டதாக நாங்கள் பார்க்கிறோம்.
இந்த இடத்துல பாருங்க, ஒரு சின்ன கண்ணாடி வாங்கலான்ட்டு தெரு தெருவா ஊர் ஊரா கூட போய் தேடி பார்த்தோம். ஒரு கண்ணாடி கூட நம்ம நாட்டுல இல்லவே இல்லை. கண்ணாடினா இந்த கண்ணாடி இல்லைங்க, முகம் பார்க்கிற கண்ணாடி. ஒரு சின்ன சைஸ் முகம் பார்க்கிற கண்ணாடியாவது கிடைக்குமான்ட்டு தெரு தெருவா ஊர் ஊரா ஸ்டேட் ஸ்டேட்டா தேடி பார்த்தோம். ஆனா பாருங்க, நாடு முழுக்க இருக்கிற கண்ணாடி எல்லாமே அவுட் ஆஃப் ஸ்டாக். ஏன் இப்படி நாடு முழுக்க கண்ணாடி அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சுன்னு பார்த்தா, இவங்க தான் பாருங்க பிரதமரில் இருந்து இவங்க கட்சியோட தொண்டர் வரைக்கும் ஒட்டுமொத்த கண்ணாடி வாங்கி அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகியிருக்காங்க. இவங்க போகும்போது என்னென்ன பேசணும்னு எழுதி எடுத்துன்னு போகும்போது கூடவே பாருங்க, மூட்டை மூட்டையா கண்ணாடியும் சேர்த்து கழுத்துல மாட்டின்னு போறாங்க. அதான் தான் பாருங்க, எப்பவுமே கண்ணாடியை பார்த்து அவங்களுக்கு அவங்களே பேசி புலம்பிக்கிறாங்க. மேடையில் எங்களை எங்க கட்சியினரை வைத்துக் கொண்டே இதை போல குறை கூறுவது அப்படின்னு சொல்லும் போதுதான் பாருங்க இந்த பழுகி பழி வருது. தூத்துக்குடி ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? சில தினங்களுக்கு முன்பாக தமிழ்நாட்டிற்கு வருகை தந்த பிரதமர் மோடி அவர்கள் தூத்துக்குடிக்கு போறாரு. அப்படி தூத்துக்குடிக்கு போன அந்த சமயத்துல மேடையில ஒரு விழாவில் கலந்துக்கும் போது அந்த விழாவும் அரசு பொது விழா மேடை தான். ஒரு அரசு பொது விழா மேடை சம்பந்தப்பட்ட அந்த இடத்துல எதற்காக தன்னோட சொந்த கட்சி மீட்டிங் மாதிரி பிரச்சார மேடையா மாத்தினார் அவரு? எங்க கட்சியினரை வைத்துக் கொண்டே எங்களை குறித்து குறை கூறுகிறீர்களே அப்படின்னு கேட்கும் போது தூத்துக்குடியில் பிரதமர் மோடி அவர்கள் கலந்து கொண்ட அந்த அரசு பொது விழா மேடையில் திமுக எம்பி கனிமொழி அவர்கள் இருக்காங்க, திமுக அமைச்சரான ஏவா வேலு அவர்கள் இருக்காரு, மற்றும் திமுக கட்சி சேர்ந்த மிக முக்கியமான பொறுப்புல இருக்கிறவங்க அந்த தூத்துக்குடி பிரதமர் அவர்கள் கலந்து கொண்ட அந்த தூத்துக்குடி அரசு பொது விழா மேடையில் இருக்காங்க. அரசியல் நாகரிகத்துக்கு அப்பாற்பட்டதுன்னு சொல்லும் போது இதை கண்ணாடியை பார்த்து பிரதமர் அவர்களை கேட்கறது நல்லதா இருக்கும். ஏனென்றால் அந்த தூத்துக்குடி அரசு பொது விழா மேடையில் எம்பி கனிமொழி அவர்கள் பெயரை குறித்து மோடி அவர்கள் சொல்லவே இல்லை. பத்து பைசாக்கு புரோஜனம் இல்லாத பொய்க்கார கூட்ட தலைவனான ஆழாக்குமல பேரை சொல்றாரு. வெடிக்காத பெட்ரோல் பாட்டில் ஆளுநர் மாளிகையோட காம்பவுண்ட் சுவர்ல பட்டு ஹியூஜ் சவுண்டு, பெரிய சத்தத்தோடு வெடிச்சு என்னோட காம்பவுண்ட் வால் பெரிய அளவுல சேதமாச்சுன்ட்டு ஒரு அப்பட்டமான அநியாயமான ஒரு பொய் பேசினார் இல்லைங்களா ஆளுநர் ரவி அவர்கள். அவர் பெயரை கூட சொல்றாரு. ஆனா பாருங்க, தூத்துக்குடி பேரிடர் சமயத்துல பெரிதும் பாதிக்கப்பட்ட மாவட்டம், வரலாறு காணாத மழை வந்த அந்த சமயத்தில் கூட பேரிடர் நிதியாக நம்ம ஒரு ரூபாய் கூட கொடுக்கல. ஆனால் அந்த மழை சமயத்துல தூத்துக்குடி மாவட்டத்துல கஷ்டப்பட்டு களத்துல நின்று ஒர்க் பண்ண கனிமொழி அவர்கள் பெயரை கூட சொல்லாத இவங்க பேசுறாங்க பாருங்க மேடை நாகரிகத்தை குறித்து.
அரசியல் நாகரிகத்திற்கு அப்பாற்பட்டதாக நாங்கள் பார்க்கிறோம்.
அதே மாதிரி குறை சொல்றது, எங்களை மேடையில் வைத்துக் கொண்டே இதை போல குறை சொல்றீங்களே, எங்க கட்சியினரை உட்கார வச்சீங்கன்னா இதை போல எங்களை கீ கீச்சினுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லும் போது அந்த தூத்துக்குடி மேடையில பிரதமர் அவர்கள் பேசும்போது கூட எம்பி கனிமொழி அவர்கள் உட்கார்ந்து இருக்காங்க. திமுக அமைச்சரும் சரி, திமுக கட்சியை சேர்ந்தவங்களும் அங்க இருக்கிறாங்க. அனைவர் முன்னிலையில் தானே பாருங்க பிரதமர் அவர்கள் திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டை ஊழல் நிறைந்த மாநிலமாக மாத்தி வச்சிருக்காங்க, அதை நான் மாத்த போறேன்னு சொல்லி அந்த மேடையில எல்லாரும் உட்கார்ந்து நிற்கும் போது தானே அதே போல சொன்னாரு. இதுக்கு பேர் தான் சொல்லுவாங்க பழுகி பழின்ட்டு. அன்றைக்கு பாருங்க உங்களால முடிஞ்சதை தூத்துக்குடி மேடையில பண்ணீங்க. இன்னைக்கு பாருங்க முதல்வர் அவர்களால முடிஞ்சதை இந்த மேடையில பண்ணிட்டாரு. அதுவும் ஐஎஸ்ஓ எம்எல்ஏ அம்மாவுக்கு ஏன் இவ்வளவு கோபம் வருதுன்னு சொன்னா, வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி சம்பந்தமாக முதல்வர் அவர்கள் கீழே கீச்சு நிற்கும் போது இவங்க கட்சியை தான் சொல்றாரு வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டின்ட்டு. அந்த மாதிரி பேசிட்டு இருக்கும்போது கேமராமேன் பாருங்க கரெக்டா ஐஎஸ்ஓ எம்எல்ஏவோட அம்மாவோட ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் இருக்கு இல்லைங்களா, அதை நல்லா க்ளோஸா கவர் பண்ணிக்காரு.
பொய்களையும் அவதூறுகளையும் பரப்ப வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி நடத்துறாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்க தக்க பாட போட்ட நேரம் வந்துருச்சு. வந்துருச்சா இல்லையா? வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி நடத்துறாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்க தக்க பாட போட்ட நேரம் வந்துருச்சு. வந்துருச்சா இல்லையா? நம் மண்ணை, நம் தமிழை, நம் பண்பாட்டை, நம் வரலாற்றை, நம் பெருமையை பழிப்பவர்களுக்கு.
சிச்சின்னாங்கிறாங்க அந்த அம்மா. கோவம் வந்தமா தெரியலீங்களே. ஒரு வேளை பாருங்க எங்க இருந்தாவது போன் வந்திருக்கும், என்னம்மா இதை போல அவர் அந்த கீழே கீச்சினுக்காரு, நீங்க கொஞ்சம் கூட உங்க ஃபேஸ் எக்ஸ்பிரஷனை மாத்தாம சிச்சினே இருக்கீங்களேம்மா கேஷுவலா அப்படின்ட்டு யாராவது போன் போட்டு கேட்டாங்களான்னு தெரியல. டக்குன்னு பாருங்க அந்த மீட்டிங்கை முடிச்சுட்டு வந்துட்டு பிரஸ்ல பொங்குறாங்க. சரி, பொங்குறது தப்பு கிடையாது. இப்ப வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டின்னு அவர் சொன்னதில் என்ன தப்பு இருக்கு? உண்மை தானே, வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி தானே. இப்ப உதாரணத்துக்கு அந்த பொங்கனாங்க இல்லைங்களா, மேடை நாகரிகத்தை முதல்வருக்கு கத்துக் கொடுங்க சொன்னாங்க பாருங்க. அந்த இடத்துலயே பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு இந்த ரேஷனை குறித்து சொன்னாங்க பாருங்க.
திராவிட முன்னேற்ற கழகம் ஒவ்வொரு முறையும் தமிழகத்து மக்களிடம் பொய் பேசித்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து நீங்க பொய் பேசி ஆட்சிக்கு வந்திருக்கீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து நீங்க பொய் பேசி ஆட்சிக்கு வந்திருக்கீங்க. அரிசி எத்தனை கொடுக்கணும் தமிழ்நாட்டு மக்களுக்கு சொன்னீங்க? இன்னைக்கு மூணு படி அரிசின்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் ஒரு படி அரிசி. நீங்க பொய் பேசி ஆரம்பிச்சது நீங்க.
நலத்திட்டத்தின் மூலமாக வழங்கப்படும் இந்த ரேஷன் பொருட்களை கூட பாருங்க இன்றைக்கு அரசியல் விளம்பரத்துக்காக நாடு முழுக்க மோடி அவர்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா பாருங்க அதே போல இந்த ரேஷன் ரேஷன் சொல்லும் போது நாட்டுக்கே நம்ம நாட்டுக்கே இந்த ரேஷன் பொருட்களை வழங்குவதில் மிகப்பெரிய பங்காக மிகப்பெரிய முன்னோடியாக இருந்தது தமிழ்நாடு முதல் முதல்ல. அந்த வரலாறு கூட தெரியாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு காலத்தில் இருந்தே அறிஞர் அண்ணாவையும் சேர்த்தான் சொல்றாங்க. அறிஞர் அண்ணா அவர்கள் காலத்தில் இருந்தே பொய் பொய்யா பேசுங்கிறாங்க. சரி, பொய் பொய்யா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அறிஞர் அண்ணா காலத்தில் இருந்தே பொய் பேசுறாங்க சொன்னாங்க இல்லைங்களா. பிரஸ்ல கேட்கும் போது ஏன் டக்குன்னு அறிஞர் அண்ணான்ற பேரை கூட சொல்றதுக்கு பயந்துக்குன்னு திமுக திமுகன்னு சொல்றீங்க?
அந்த அரிசி திட்டம் கொண்டு வந்தது அண்ணா. நீங்க சொன்னது அண்ணாவை குறிப்பிட்டு
நான் வந்து நான் வந்து சொல்றது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் எப்போதும் பொய் பேசிக் கொண்டிருக்கின்ற அரசாங்கமாக இருக்கிறது.
அது அண்ணாவை சேர்த்து தான் சொல்லிருக்கீங்க.
நான் திருப்பியும் சொல்றேன், அறுபத்தேழு வந்தது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு.
அதனால தான் சொல்றோம் மறுபடியும் மறுபடியும் கண்ணாடி அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆனதுக்கு காரணமே இவங்க தான்றோம். கண்ணாடியை எப்பவுமே கழுத்துல மாட்டின்னு அவங்கள பார்த்து பேசுகிற மாதிரியே இருக்குங்க இந்த பொய்ன்ற ஒரு விஷயத்தை சொல்லும் போது. அதுவும் பொய்ன்னா பாருங்க, சாதாரணமா இந்த கட்சிக்குள்ள இருக்கிற தொண்டர்கள்ல இருந்து மாவட்ட செயலாளர்ல இருந்து எம்எல்ஏல இருந்து ஆடாக்கு மேல வரைக்கும் கிடையாது, ஸ்ட்ரைட்டா பிரதமர் வரைக்கும் இந்த பொய் பேசுறதுல.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
எடுத்து போட்டோம்னு வச்சுக்கோங்க, இந்த பொய்கள் சம்பந்தப்பட்ட ஆதாரத்தை எடுத்து போட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒரு நாள் இல்ல தேர்தல் வர வரைக்கும் கூட ஓடிட்டு இருக்கும். ஏன்னா அவ்வளவு பொய்களை கட்டுக்கட்டா கட்டி வச்சிருக்காங்க. அதுல இருந்து சும்மா மிக முக்கியமான ஒன்று ரெண்டு எடுத்து போடுவோம். ஹைகோர்ட் அண்ணன் இருக்கார் இல்லைங்களா, ரொம்ப நாளாச்சு இருக்காரா இல்லையான்னு தெரியாத அளவுக்கு நேற்று தான் நான் இருக்கேன்பா அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில மேடையில தலையை காட்டினாரு. எதுவும் இந்த போதைப் பொருளையும் மதுவையும் ஒழிக்கிறேன்னு சொன்னாங்க இல்லைங்களா, அந்த மேடையில வந்து தலையை காட்டினாரு. அப்படி தலையை காட்டின அடுத்த செகண்டே பாருங்க, அவர் வேலை தந்தை காட்டிட்டாரு இந்த பொய் பேசுறதுல.
ஐம்பதனாயிரம் கோடி டாஸ்மாக் வருமானம், அப்படியும் முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி டிபிசிட் பட்ஜெட்ல. ஆனா குஜராத்ல டாஸ்மாக் வருமானமே கிடையாது, சர்ப்ளஸ் பட்ஜெட், சர்ப்ளஸ் பட்ஜெட். நீ ஆள தெரிஞ்சவனா அவங்க ஆள தெரிஞ்சவங்களாங்க?
மது விற்பனை தமிழ்நாட்டுல இருக்கு, அந்த வருமானத்தை வச்சுக்கினே கடனுக்கு மேல கடன் வாங்குறாங்க. ஆனா பாருங்க, குஜராத் மாநிலத்துல மது விற்பனை எல்லாம் கிடையாது கிடையாதுன்னு சொல்றாரு. ஆனா மது விற்பனை எந்த அளவுக்கு குஜராத் மாநிலத்துல இருக்குன்ட்டு அந்த மாநிலத்துல இருக்கவங்க நல்லாவே தெரியும், எந்த அளவுக்கு ஆறா ஓடி நிக்குதுன்ட்டு. இருந்தாலும் இல்லைன்றாரு, நம்புவோமே. குஜராத் மாநிலத்துல மது விற்பனை இல்லை, மதுவின் மூலமாக வருகின்ற வருமானம் இல்லை. ஆனாலும் பாருங்க, அங்க அரசாங்கத்தை ரன் பண்றாங்க இல்லைங்களா, கடன்லாம் கிடையாது, சர்ப்ளஸா இருக்கான்.
Surplus budget, surplus budget,
பதினஞ்சு புள்ளி ஒன்னு ஏழு எதுங்க குஜராத் மாநிலத்தோட கடன் பாருங்க, முந்தைய வருஷத்தோட கடன் சதவீத அளவு பதினஞ்சு புள்ளி ஒன்னு ஏழுல இருந்து இந்த வருஷம் பாருங்க அதிகரிக்குது. பதினஞ்சு புள்ளி ஒன்னு ஏழுல இருந்து பதினஞ்சு புள்ளி மூணு நாலு சதவீதமாக உயர்கிறது கடன் வாங்குற அளவு. கிட்டத்தட்ட பாருங்க குஜராத் மாநிலத்தோட கடன் அளவு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு நிதியாண்டு வரைக்கும் பாருங்க மூணு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் கோடி குஜராத் மாநிலத்தோட கடன். ஆனாலும் பாருங்க கடன்லாம் கிடையாதாங்க, சர்ப்ளஸ்ல இருக்கு.
surplus budget, surplus budget.
அதுவும் பாருங்க, அந்த தென் மாநிலங்கள்ல இருந்து வருகின்ற வரி வருவாயை மொத்தமா அந்த பக்கம் தள்ளிட்டு வட மாநிலங்கள் பக்கம் எடுத்துக்கணும். குஜராத் மாநிலம், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களுக்கு அதிகமாக இந்த டாக்ஸ் டெவல்யூஷன் வரி வருவாய் பங்கு அவங்களுக்கு அதிகமாக கொடுத்து கொண்டிருக்கும் போதும் கூட மூன்று லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் கோடி குஜராத் மாநில கடன் இருக்கு. ஆனா பாருங்க சர்ப்ளஸ்ல இருக்குங்க.
நீ ஆள தெரிஞ்சவனா அவங்க ஆள தெரிஞ்சவங்களாங்க?
பட்ட பகல்ல இவ்வளவு பகிரங்கமா பச்சை பொய் பேசுற கூட்டத்தை சேர்ந்த நம்ம சொல்லலாமா இந்த பொய் பேசுவதை குறித்து? அடுத்த பொய் ஹைகோர்ட் அண்ணா அளவுல இல்ல, பிரதமர் அளவுல இருக்கிற பெரிய பொய். யார் சொன்னதுங்க? யார் சொல்றது? கோன்வாலா போல்தியே. யார் இதை போலாம் பேசுறது? எதை போலங்க, அசாம் மாநிலத்துல குடியுரிமை பெற முடியாதவங்க எல்லாம் கொண்டு போய் அடைக்கிறதுக்காக டிடென்ஷன் கேம்ப் நாங்க ஏதோ கட்டி வச்சிருக்கோம்னு பொய் சொல்றாங்க. அந்த மாதிரிலாம் ஒரு டிடென்ஷன் கேம்ப் எல்லாம் நாங்க கட்டவே இல்லை, ஏங்க இதை போலாம் பொய் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி பிரதமர் சொல்றாருங்க.
देश के मुसलमानों को न डिटेंशन सेंटर में भेजा जा रहा है, न हिंदुस्तान में कोई डिटेंशन सेंटर है।
பாத்தீங்களா, ஒரு பிரதமர் அவர்கள் இதை போல பொய்யான தகவலை மக்களுக்கு முன்னாடி கொடுக்குறாரு. அசாம் மாநிலத்தில் இதை போல குடியுரிமை பெற முடியாத இஸ்லாமியர்களா நாங்க கொண்டு போய் அடைப்பதற்காக டிடென்ஷன் கேம்ப் எல்லாம் நாங்க கட்டலன்னு சொல்லி, ஆனா பாருங்க கட்டினுக்கிறாங்க. இது வரைக்கும் கட்டி முடிக்கப்பட்ட டிடென்ஷன் கேம்போட நம்பர்ஸ் வந்து ஆறு ஆறு டிடென்ஷன் கேம்ப் அசாம்ல கட்டி முடிச்சு வச்சுட்டு ஆனா பாருங்க, அதை போல இல்லவே இல்லைன்னு சொல்றாரு பிரதமர் அவர்கள். இதை போல பொது மேடையில நாங்க அதை போல கட்டியே வைக்கலன்றாரு. ஆனா பாருங்க, பார்லிமெண்ட்ல ஒன்றிய அரசு அதிகாரப்பூர்வமாக ஒத்துணுங்கிறாங்க. டிடென்ஷன் கேம்ப் அசாம்ல நாங்க கட்டப்பட்டு வருவது உண்மைதான், ஆமாங்க கட்டினுக்கிறோம் அப்படின்ட்டு நாடாளுமன்றத்துல ஒன்றிய அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. அதிகாரப்பூர்வமாக நாடாளுமன்றத்தில் அறிவித்ததையே பாருங்க, அந்த டிடென்ஷன் கேம்ப் கட்டி வச்சிருக்கோன்றதை அறிவிச்சதையே இல்லைன்னு பிரதமர் அவர்கள் ஓப்பன் மேடையில பேசுறதுக்கு பேரு என்னதுங்க?
எப்போதும் பொய் பேசிக் கொண்டிருக்கின்ற அரசாங்கமாக இருக்கிறது.
காலையில எந்திரிச்சு டிவியை செய்தி பார்க்கறதுக்காக டிவியை ஆன் பண்ணலாம்னு ஆன் பண்ணா ஏண்டாப்பா டிவியை ஆன் பண்றோன்ற அளவுக்கு காலையில் தொடங்கி நைட்டு வரைக்கும் பாருங்க, ஒரே ஒரு கட்சியோட விளம்பரம் ஓடி நிக்குது. மெயின் ஸ்ட்ரீம் மீடியால சொல்றவங்க, மெயின் ஸ்ட்ரீம் மீடியால தமிழ்நாட்டுல இருக்கிற மிக முக்கியமான ஒரு ஊடகத்துல இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரே கட்சியோட விளம்பரம், ஒரே ஒருத்தரோட புராணம் சம்பந்தப்பட்ட விளம்பரம். அப்பா நம்மளுக்காக உழைக்கிறாரு, ஆனா அப்பாக்காக யார் உழைக்கிறாரு? மோடி அவர்கள் உழைக்கிறாரு. நம்மையும் நம்ம குடும்பத்தையும் பலப்படுத்துவது அம்மா, ஆனால் அம்மாவை பலப்படுத்துவது மோடி அவர்கள். அப்போ மோடி அவர்களை பலப்படுத்துவது பாரத மாதா. இப்படி பல விளம்பரங்கள் காலையில எந்திரிச்சு நைட்டு வரைக்கும் பாருங்க, ஒரே ஒரு முகத்தையே ஒரே ஒரு கட்சி விளம்பரத்தையே மெயின் ஸ்ட்ரீம் மீடியால பார்த்து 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 வெறுத்து போயினுக்கிற இந்த விளம்பரத்துல பாருங்க, மிக முக்கியமான ஒரு விளம்பரம். ஏர்போர்ட்ல பாருங்க, பேரண்ட்ஸ் எல்லாம் நம்ம பசங்க வார்ல இருந்து தப்பிச்சு வந்துருவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையில காத்துனுக்குறாங்க. ஆனா பாருங்க, ஒரு ஃபேமிலி மட்டும் வரலங்க, எனக்கு வருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையே இல்லை. இல்ல வருவாங்க, எனக்கு தெரியும், அவர் கூட்டின்னு வந்துருவாரு, அவர் கண்டிப்பா கூட்டின்னு வந்துருவாரு, கூட்டின்னு வந்துருவாரு, என் நம்பிக்கை இருக்குன்னு சொன்னாங்க பாருங்க. அவங்க கூட்டின்னு வர்றது வேற எதுவும் இல்லை, அந்த உக்ரைன் போர்ல இருந்து
நான் சொன்னேன்லம்மா, எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் மோடிஜி திரும்ப கூட்டிட்டு வந்துருவாருன்னு. போரை நிறுத்த வச்சாருப்பா. அப்புறம் எங்களுக்கு பஸ் ஏற்பாடு பண்ணாருப்பா.
வாரம் நிறுத்திட்டு நடந்து கொண்டிருந்த அந்த ரஷ்யா உக்ரைன் வார நிறுத்திட்டு அங்கிருந்து மீட்டு வந்த மாதிரி அந்த விளம்பரம் ஓடுது.
போரை நிறுத்த வச்சாருப்பா, போரை நிறுத்த வச்சாருப்பா, போரை நிறுத்த வச்சாருப்பா.
அப்ப முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி இவங்களை சொன்னது எந்த அளவுக்கு உண்மையா இருக்கு? என்ன பாருங்க, இதை போல இந்த ரஷ்யா உக்ரைன் வார நம்ம ஜி நினைச்சா நிறுத்திடலான்ட்டு வாட்ஸ்அப்ல தான் ஓடிந்தது. அப்படி வாட்ஸ்அப்ல ஓடி இந்த ரூமர் செய்தியை பாருங்க, இவங்களுக்கு ஃபேவரா உண்மையிலேயே விளம்பரமாகவே கிரியேட் பண்ணிட்டாங்க. நம்ம மோடி அவர்கள் நினைச்சா உக்ரைன் வாரம் நிறுத்திடுவார்ன்ற ரேஞ்சில்
போரை நிறுத்த வச்சாருப்பா, போரை நிறுத்த வச்சாருப்பா.
அடுத்த நாட்டுல நடந்து கொண்டிருந்த வார ஒரு போன் போட்டு இங்க இருந்து சொன்னாலே நிறுத்தக்கூடிய அளவுக்கு உண்டான பவர் சம்பந்தமான ஆடு போய் நிற்குது இல்லைங்களா? இந்த ஆடு ஓடி நிற்கும் போதே பாருங்க, இன்னொரு ஒரு வீடியோ நாடு முழுக்க வைரல் ஆயிருந்தது. பழங்குடியினத்தைச் சேர்ந்த வெற்றி பெற்ற ஒரு விளையாட்டு வீரரான சுங்கரன் கோரன், சாரி அவரோட பேரு ப்ரொனவுன்ஸ் தப்பா இருந்தா சாரி, சுங்கரன் கோரன் என்பவர் வெற்றி பெற்ற அந்த மேடையில பிரதமர் அவர்களுக்கு ஒரு ரிக்வெஸ்ட் கொடுக்கிறாரு, இந்த மணிப்பூர் மாநிலத்தில் நடந்து கொண்டிருக்கும் வன்முறையை குறித்து.
This is my humble request, Modi ji.
हिंसा हो रहा है मणिपुर में।
அதாவது மே மாசம் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் மணிப்பூரில் வெடித்த இந்த வன்முறையை தொடர்ந்து இன்று வரை மோடி அவர்கள் நீங்க போகவே இல்லை மணிப்பூர் மாநிலத்துக்கு. குறைந்தது இருநூத்தி இருபத்தி ஒரு பேர் மேல இறந்திருக்காங்க. அறுபத்தி ஏழாயிரம் பேர்களுக்கு மேல இருக்கிற இடத்திலிருந்து இடம் பெயர்ந்திருக்காங்க. வன்முறைக்கு பயந்து கொண்டு இருக்கிற வீட்டை விட்டு வெளியே வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் மணிப்பூர் மாநிலத்துல கேம்ப்ல தங்கியிருக்காங்க. அப்படி கேம்ப்ல தங்கியிருக்கிற ஆயிரக்கணக்கான மக்களுக்கு உணவு வசதியும் இல்ல, தண்ணீர் வசதியும் இல்ல. படாத பாடுபட்டு கொண்டிருக்கும் அந்த மாநிலத்துக்கு கொஞ்சமாவது கருணை வைத்து கொஞ்சம் வந்து பாருங்க மோடிஜின்னு சொல்லி ஒரு ரிக்வஸ்ட் கொடுக்கிறார். அந்த விளையாட்டு வீரர் கண்ணீர் விட்டு கதறும் அந்த காட்சி அடங்கிய வீடியோ கடந்த மூன்று நாட்களாக சமூக வலைதளங்கள்ல நாடு முழுக்க பெரிய வைரல் இருக்கு.
और मोदी जी आप एक बार आके मणिपुर में विजिट कर लीजिए।
அப்ப இந்த இடத்துல யோசிச்சு பார்க்கணும் இல்லைங்களா? கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவங்க வானத்தை கீறி வைகுண்டத்தை காட்டுறேன்ற வகையில சொல்ற கட்டுக்கதையான பொய்கள் விளம்பரம் ஓடி நிக்குது. உட்கார்ந்த இடத்துல இருந்து நம்ம ஜி நினைச்சா
போரை நிறுத்த வச்சாருப்பா, போரை நிறுத்த வச்சாருப்பா,
சொந்த நாட்டில் இருக்கிற ஒரு மாநிலம் மணிப்பூர் மாநிலம், அந்த மணிப்பூர் மாநிலத்துல சொந்த கட்சி மோடி அவர்கள் கட்சி ஆட்சி பண்ணுகிற அந்த சொந்த மாநிலத்திலேயே பாருங்க, அங்க நடந்துருக்கிற மாச கணக்கில் நடந்துருக்கிற வன்முறையை தடுத்து நம்மளால நிறுத்த முடியல. ஆனா தடுத்து நிறுத்த முடியலனாலும் ஒரு எட்டு அங்க போய் எட்டு என்னப்பா நடக்குதுன்னு கூட பார்க்க முடியல நம்மளால. ஆனா பாருங்க, நான் சொன்னேன் பாத்தீங்களா, அவர் சொல்றதை செய்யறவர்.
போரை நிறுத்த வச்சாருப்பா.
பார்த்தீர்களா? இரு நாடுகளுக்கிடையே மோதல் நடந்தாலும் சரி, எந்த பேரிடர் வந்தாலும் சரி, ஏழு கடல் தாண்டி, ஏழு கடல் தாண்டி, ஏழு கடல் தாண்டி நம்மை காப்பவர் நம் குடும்பத்தவர்.
அப்ப இதுக்கு பேர் நாங்க உங்க கட்சி ஆட்சி பண்ற மாநிலத்தில் நடக்கிற வன்முறையே தடுத்து நிறுத்த முடியல. ஆனா பாருங்க, விளம்பரத்துல
ஏழு கடல் தாண்டி, ஏழு கடல் தாண்டி, ஏழு கடல் தாண்டி.
அதிகாரப்பூர்வமாக கோடிக்கணக்கில் செலவு பண்ணி இவ்வளவு பெரிய பொய்யெல்லாம் அநியாயத்துக்கு பேசுகிற நம்ம சொல்லலாமா?
நான் வந்து சொல்றது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் எப்போதும் பொய் பேசிக் கொண்டிருக்கின்ற அரசாங்கமாக இருக்கிறது.
கண்ணாடி சார் அது.
மேடை நாகரிகத்துக்கு அப்பாற்பட்டு இருக்கு முதல்வர் பேச்சு அப்படின்ட்டு இந்த மேடை நாகரிகத்தை குறித்து யார் வேணா பேசலாம், நம்ம பேசலாமாங்க? நம்ம யாரு? திமுக இருக்கிற ஏ டு செட் எல்லாருக்குமே ஒரு வீடு கிடையாது, ரெண்டு ரெண்டு வீடு. காத்தால ஒரு வீடு, சாயங்காலம் ஒரு வீடு. எப்படி தெரியும் தெரியாது, எப்படியோ தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சதை சொன்னாங்க பாருங்க மேடையில. என்ன சொன்னாங்க?
திராவிட முன்னேற்ற கழகத்தோட கவுன்சிலர் எம்எல்ஏவா இருந்தா அவர் ஒரு வீட்டுல இருக்க மாட்டார். திராவிட முன்னேற்ற கழகத்துக்குன்னு ஒரு பண்பாடு வச்சிருக்காங்க. அவங்க காலையில ஒரு வீட்டுல இருப்பாங்க, சாயந்தரம் ஒரு வீட்டுல இருப்பாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஜீன் அது, ஜீன் அது, ஜீன் அது.
பொறுப்பான எம்எல்ஏ பதவியில் இருந்து கொண்டு இதை போல பொது மேடையில அடுத்த கட்சியில இருக்கிற ஏ டு செட் எல்லாருக்குமே ரெண்டு ரெண்டு வீடு இருக்கும், காத்தால ஒரு வீட்டுக்கு போவாங்க, சாயங்காலம் ஒரு வீட்டுக்கு போவாங்க அப்படின்ற அந்த மேடை பேச்சு என்ன மாதிரி நாகரிகமான பட்டியலில் வரக்கூடிய பேச்சுங்க அது?
பாரதிய ஜனதா கட்சியை பற்றி கூறியது இவை எல்லாமே அரசியல் நாகரிகத்திற்கு அப்பாற்பட்டதாக நாங்கள் பார்க்கிறோம்.
அதே மாதிரி பாருங்க, அரசு விழா மேடையை வந்து இவங்க கட்சி விழா மேடையாக மாத்துறாங்க அப்படின்னு சொன்னாங்க பாருங்க. இதெல்லாம் நம்ம சொல்லலாமாங்க?
அவர் அரசு மேடையை ஒரு அரசியல் மேடையாக மாற்றி இன்று முதலமைச்சருடைய பேச்சு அநாகரிகமாக மாற்றி இருக்கிறார்.
அரசு விழா மேடையை கட்சி விழா மேடையாக மாத்துறதே தப்புன்னா, அப்ப பாருங்க நாடாளுமன்றத்தையே பிரச்சார கூட்ட மேடையாக மாத்துறது எவ்வளவு பேர் தப்புங்க. பிரதமர் அவர்கள் பிரச்சார மேடையில பாருங்க, நம்ம கட்சி விளம்பரத்துக்காக பேச வேண்டிய விஷயத்தெல்லாம் பார்லிமெண்ட்ல பேசுறாரு. எங்க கட்சி நாங்களே தனியாகவே முன்னூத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட சீட்டை நாங்க அடிப்போம் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில்.
हम सब ने तीन सौ सत्तर खत्म होते हुए देखा।
நாங்க மட்டுமே தனியா முன்னூத்தி எழுபது நாற்பது என்டிஏ கூட்டணி எல்லாம் சேர்த்து மொத்தமா நானூறுக்கு மேல நார.
बीजेपी को तीन सौ सत्तर सीट और एनडीए को चार सौ पार।
அப்ப பிரச்சார மேடையில கட்சி விளம்பரத்துக்காக பேச வேண்டிய விஷயத்தெல்லாம் பார்லிமெண்ட்ல பேசுற இந்த மாதிரி பேச்செல்லாம் என்ன மாதிரி நாகரிகமான பட்டியல வரோங்க?
இவை எல்லாமே அரசியல் நாகரிகத்திற்கு அப்பாற்பட்டதாக நாங்கள் பார்க்கிறோம்.
இவங்க கட்சிக்குள்ள இருக்கிற மிக முக்கியமான ஒரு நபர் டைரக்டராக இருக்கக்கூடிய கியூஆர்ஓ அப்படின்ற ஒரு அமைப்பை வச்சு ஐஎஸ்ஓ சர்டிபிகேட் காசு கொடுத்து வாங்கிட்டு காசு கொடுத்து அந்த சர்டிபிகேட்டை வாங்கிட்டு ஏதோ அமெரிக்கா ஜனாதிபதியை டைரக்டா போன் போட்டு என்னப்பா உலகத்திலேயே கோவை தொகுதி நம்பர் ஒன் தொகுதியாகதாமே, உடனடியாக அந்த அம்மாவுக்கு ஐஎஸ்ஓ சர்டிபிகேட் கொடுங்கன்னு அமெரிக்கா ஜனாதிபதி போன் போட்டு ஐஎஸ்ஓ சர்டிபிகேட் வாங்கி கொடுத்தாங்கன்ற ரேஞ்சில் அந்த அம்மாவும் ஆழாக்குமலையும் பில்டப் பண்ணாங்களே. அப்புறமா தான் ஆயிரம் ரூபாய் கொடுத்தா கூட அந்த சர்டிபிகேட் கொடுக்குறாங்களாமே. அதே கியூஆர்ஓ அமைப்புல பாருங்க, ஓடி இருக்கிற கால்வாயை வந்து ஏதோ சுத்தமான நதி நீரா மாத்த போறோம்னு பொய் பேசி ஒரு சர்டிபிகேட் வாங்கியிருக்காரு ஒருத்தர். நாங்க சொல்லலங்க, வாங்கினவர் தான் சொன்னாரு. வீடியோ ஆதாரத்தோடு இருக்குது பாருங்க. இந்த அம்மா வாங்கின அதே கியூஆர்ஓ அமைப்பு தான் எனக்கும் காசு கொடுத்தேன் சர்டிபிகேட் கொடுத்தாங்கன்னு சொல்றாரு.
பிசிக்கல் வெரிஃபிகேஷன் கிடையாது. யாரும் வந்து உங்களுக்கு வந்து தரச்சான்று, உங்க அலுவலகம் எப்படி இருக்கு, உங்களோட கக்கூஸ் எப்படி இருக்கு, இதெல்லாம் பார்த்துட்டு பண்ற இதே கிடையாது. பணம் பணம் தான் ஒன்னே நோக்கம். அந்த நிரூபிக்கிறதுக்கு எதுக்கு நான் வாங்கினோம்? என் வீட்டுக்கு நான் வாங்கியிருந்தேன்னா இந்த மாதிரி வெளியே கொண்டு வர முடியாது. நான் வாங்கியிருக்க இந்த கிருதுமால் நதி, சாக்கடை நதி, அதுல குடிநீர் ஓடுதுன்னு சொல்லி நான் வாங்கி காட்டுறேன். அதனால மற்றவங்க வாங்கின சர்டிஃபிகேட் எந்த அடிப்படையில் வாங்கியிருக்காங்கிறது நிரூபிக்கிறதுக்கும்.
இந்த மாதிரி வெத்து வேட்டு விளம்பரத்துக்காக காசு கொடுத்து ஐஎஸ்ஓ சர்டிபிகேட் வாங்கி கழுத்துல மாட்டின்னு பெருமையா சுத்தி நிற்கிற பொய் பேசி சுத்தி நிற்கிற நம்ம சொல்லலாமாங்க? அடுத்த கட்சிக்குள்ள இருக்கிறவங்க எல்லாரும் என்ன பேசுறாங்க?
நான் வந்து சொல்றது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் எப்போதும் பொய் பேசிக் கொண்டிருக்கின்ற அரசாங்கமாக இருக்கிறது.
வினை விதைத்தவன் வினை அறுப்பான், முற்பகலில் செய்ததெல்லாம் பிற்பகலில் விளையும், நீ பற்ற வைத்த நெருப்பொன்று பற்றி எரிய உன்னை கேட்கும், நீ விதைத்த வினையெல்லாம் உன்னை அறுக்க காத்திருக்கும். இப்படி அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் பல வகையான உதாரணங்களை எடுத்து போடலாம். வாங்குற அடியை குறித்தும் பழிக்கு பழி விஷயத்தை குறித்தும் நம்ம என்ன செய்யறோமோ அதுதான் நமக்கு திரும்ப நடக்கும். அன்றைக்கு ஒரு மேடையை பிரதமர் அவர்கள் தனக்காக பயன்படுத்தி கொண்டாரு. இன்னைக்கு பாருங்க, வேற ஒரு மேடையை உங்களை அடிக்கிறதுக்காக பழிக்கு பழி வாங்குறதுக்காக இன்னொரு மேடை யூஸ் ஆயிடுச்சு. சோ ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு வச்சு பார்க்கும்பொழுது இதே போல பழிக்கு பழிலாம் வாங்குறதெல்லாம் தப்பு இல்லை இல்லைங்களா? நியாயமான, நேர்மையான, நீதியான, உண்மையான பழிக்கு பழி ரேஞ்சில் போய் சேரும்ன்றது எங்களோட கருத்து. நீங்க மறுபடியும் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து சேர்த்து நீங்க காமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.